வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் பலாக்கொட்டையை வச்சு தான் அருமையான சுவையான குழம்பு வைக்க போகிறோம். முக்கனிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை. இதில் நாம் ஒரு கனியான பலாப்பழத்தில் உள்ள அந்த கொட்டையை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம் விதை அந்த பலாக்கொட்டையை எடுத்து ரெண்டாக வெட்டி அது மேலே உள்ள தோலை உரித்து எடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் எடுத்துட்டோம்னா அதில் உள்ள அந்த பாலெல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்கள், தனியாக அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. அதை தண்ணியில் போட்டால் தான் ஒரு மாதிரி பால் வருது பாருங்கள். அதை சுத்தமாக கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு வடித்து அதை தனியாக எடுத்துடணும்.
இதுவும் இந்த தண்ணி கொதித்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு 5 நிமிஷம் இது வெந்தால் போதும்.
அடுத்ததாக ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அது சூடானதும் வெந்தயம் ஒரு முழு பூண்டு உரித்து போட்டு வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிடணும். அதுக்கடுத்தது 2 கருவேப்பிள்ளையை போட்டு வதக்கணும். அடுத்ததாக இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிட்டு அதில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். நான் வந்து டீஸ்பூன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறையா தெரியும் உங்களுக்கு, என்ன நிறையா போடுறாங்க அப்படின்னு பார்ப்பீங்க. அதுக்கடுத்தது வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இங்கே வெங்காயம் கருவேப்பிலை வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி போட்டு வதக்கிட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு கரைச்சி வச்ச மசாலாவை அதில் ஊற்றிட்டு அது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் திரிஞ்சு வந்ததும் வேக வச்சு வடித்து எடுத்த அந்த பலாக்கொட்டையை அதில் போட்டுறணும். போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் அதை நல்லா கொதித்து வேக வைக்கணும். அது நல்லா கொதித்து வெந்ததும் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிடணும். சூப்பராக வந்துருச்சு. சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. செமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டை பாருங்கள், எல்லா தோலையும் உரித்து எடுத்தாச்சு.
நன்றி.
தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். ஒரு 5